அவங்க காலத்துல வந்து சிலை வச்சு தலைன்னு வாய் வழி உத்தரவு கொடுத்தாங்க நம்ம மக்களுக்கு அவ்வளவுதான் புரிதல் அந்த சிலைய ஓகேன்னு சொல்லி சாவடியில எடுத்துட்டு போய் அவ்வளோ ஒரு மூர்க்குன்னு வச்சிட்டாங்க இன்னைக்கு வருஷம் இருபத்தி மூணு ஆகுது நம்மளால திரும்ப அந்த சிலைய தூக்கி வைக்க முடியும் இருபத்தி மூணு வருஷமா திரும்ப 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 போய் கேட்டுட்டே இருக்கிறோம் தயவு கூர்ந்து எங்க மன்னர் கெட்டமுங்கன் சிலையை இந்த திருமங்கலம் தொகுதியில ஒரே ஒரு மன்னருக்கு ஒரே இடத்துலதான் சிலை இருக்கு அத நீங்க சொன்னீங்கல்ல அங்க இருந்துச்சுல திருமணத்துல இருந்து மெஜுரா காலேஜுக்கு படிக்க போறப்ப பஸ் புரிஞ்சு பாக்குறப்போ நான் அந்த சிலையை பாத்துட்டு போயிருக்கேன் சின்ன வயசுல இருந்து ஆனா அந்த சிலை இப்போ இருபத்தி மூணு வருஷமா புதுசா செல வைக்க சொல்லி நம்ம கேட்கவே இல்ல நாம கேட்கறது இருந்த இடத்துல செல வச்சு கொடுத்து ஒரு நியாயமான கோரிக்கையை கேட்கிறோம் இருபத்தி மூணு வருஷமா யாரும் செஞ்சும் தரல இனிமேலும் செய்ய போறதும் இல்லை காரணம் இவங்க எங்கேயும் எல்லாரும் ஸ்ட்ராங்கா ஒற்றுமையா பலத்தை நிரூபிச்சா பார்ப்போம் அப்படின்றது ஆதரவாகவும் எதிராகவும் கருத்துக்கள் சொல்லலை நம்மளுடைய ஒற்றுமையை இப்ப சமீபத்துல ஒரு புதுசா ஒரு தலைவர் உருவாகிருக்காரு ரெண்டாயிரத்தி பத்துல மே பதினெட்டுல இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி அப்படின்னு ஒரு கட்சியை உருவாக்கி அந்த கட்சி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கொள்கை கொள்கை நல்லா கேட்டுக்கோங்க கட்சியின் பெயர் நான் தமிழர் ஆனா முழு நேரம் வேலை என்ன தெரியுமா நாயக்கர் எதிர்ப்பு கட்சி அப்படின்ற மாதிரியான வேலைகளை மட்டுமே அந்த கட்சியில செய்யறாங்க இன்னும் ஒரு படி மேல போனோம்னா தெலுங்கர் எதிர்ப்பு கட்சின்னு உங்க கட்சி பேரை மாத்திக்க அப்படின்னு நான் பேசுறேன் நான் எதிர்க்கிற ஒரே கட்சி நேரடியா நம்மளுடைய எதிரி அவ ஒருத்த மட்டும்தான் ஏன்னா பிறப்பின் அடிப்படையில் உனக்கு இந்த உரிமை கிடையாதுன்னு நம்மள சொல்றான் என்ன உரிமை நீ வந்தேறின் நீ தெலுங்கன்றான் எட்டு சதவீத வாக்கு தானே வாங்கியிருக்கான் இவனை பார்த்து நம்ம ஏன் பயப்படணும் நாற்பத்தி சதவீதம் வாக்கு வாங்கி வாங்கினாதான் ஒரு ஆட்சிக்கு பிடிக்க முடியும் ஒரு தொகுதியில ஜெயிக்க முடியும் எட்டு சதவீதம் வாங்கின மனுஷன் இந்த மனதே பஸ் விடாத மனவாட்ட போயிட்டே உண்டாடிப்பா அப்படின்னு எல்லா பெரியவங்க எல்லா இடத்துலயும் சொல்றாங்க அது இல்ல உண்மை அவன் மோடி தலைமை ஏற்றுள்ள எலெக்ஷன்லயே அவன் எட்டு சதவீதம் வாங்கிட்டான் இப்போ நடக்க போறது சட்டமன்ற தேர்தல் அவருடைய வாக்கு சதவீதம் நிச்சயமா கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு நம்மள வந்தேரி வந்தேரி வந்தேரின்னு சொல்லி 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 நம் வீட்டு பெண்கள் குழந்தைகள் ஸ்டேஷனுக்கு போனா கூட ஒரு நியாயமான கோரிக்கையை கூட நமக்கு எடுத்துக்கவே மாட்டேங்கிறாங்க அப்ப நான் சொன்னேன் திறப்பின் அடிப்படையில் நம்ம தெலுங்குகளை பார்த்து நாயக்கர்களை பார்த்து சொல்றான் நீங்க இங்க வாழலாம் ஆனா நீங்க ஆளக்கூடாது

அவர் சொன்னா அங்க இருக்கிற நகர செயலாளர் வந்து கேட்கிறாரு எப்படிப்பா நீங்க நாயுடு மகால் பேர் வைக்கலாம் மயிலா காலத்துல இருந்து நாங்க நாயுடு மகால்னால அரிசிதோம் நாளைக்கு வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் டயம் நாயுடுற வார்த்தையை எடுத்துரும் யார் சொல்றது சீமான் கட்சியை சேர்ந்தவோன்னு சொல்றாங்க அப்ப அங்க இருக்கிற ஒட்டுமொத்த நம்ம சுதாயத்தை சேர்ந்தவங்களும் அங்க இருக்கிற அமைச்சர் வேலு அவர்கள போய் முறையிட்டு ஒரு ஒரு முறையா ஒரு நடவடிக்கை எடுத்து அவரை தூக்கி உள்ள வைக்கிறாங்க இப்ப நான் என்ன சொல்றேன்னா இவர் மட்டும் இந்த விஷயத்தை சொல்லல எல்லா இடங்கள்லயும் எல்லா வார்டுகள்லயும் ஒரு தலைவர் பிரசிடண்ட் நிற்கிற கூடிய நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கும் ஒரு எம்எல்ஏக்கு எம்பிக்கு கவுன்சிலருக்கு இல்ல ஒரு சின்ன ஒரு பதவியில நிக்கினா கூட அவன் சொல்றான் என்னப்பா தெரிஞ்சவர்கள் தானப்பா நீங்க வாருங்கப்பா ஆனா இந்த வார்டு ஆளணும்னு நினைக்காதீங்கப்பா அப்ப ஒரு விதைய தூங்கிட்டு போறான் அந்த விதை எவ்வளவு தூரம் இருப்பளவு வளர்ந்து செடியா நிக்குது அந்த செடி மேலும் வளரக்கூடாதுன்னா நாம நம்மளுடைய இளைஞர்களுக்கு நாம நிறைய விஷயங்கள் போய் சொல்லணும் எப்படி நம்மளுடைய பலம் ஒரு கோடிக்கும் மேல இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த நாயக்கர் சமுதாயத்திற்கு மாவட்டம் தோறும் ஒரு கல்லூரி இருக்கா மதுரையில ஒரே ஒரு கல்லூரி மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரி இதே மாதிரி எல்லா ஊர்களிலும் நம்ம மக்களுக்கு கல்லூரி இருந்திருக்கணும் நம்ம படி கேட்டிருந்தார் இப்ப இந்த நம்ம சக்தி பாபு இவருக்கு பின்னாடி இந்த தொகுதியில இந்த நாயக நாயக்கர் இளைஞர் அமைப்பு அந்த ஒரு குறிப்பிட்ட அண்ணனுக்கு பின்னாடி அறுபத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு பேர் அந்த மாபெரும் அமைப்பு பின்னாடி இருக்கு அப்படின்றத ஞாபகப்படுத்துறதுக்கு தான் இந்த கூட்டம் நிச்சயமா சொல்றேன் மே பதினேழு சனிக்கிழமை சாயங்காலம் ரவுண்டான அப்படின்ற இடத்துல திருமங்கல ராஜாஜி மாபெரும் பொதுக்கூட்டம் நம்மளுடைய முதல் மாபெரும் பொதுக்கூட்டம் எழுச்சி கூட்டம் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கான மாபெரும் கூட்டம் இது கட்சி சார்ந்ததே கிடையாது அண்ணா போன மீட்டிங்ல பேசுறப்ப சொன்னாங்க எப்படி வந்து ஒரு பன்னீர் அமைப்பு பாமக கட்சியா இயங்குதோ அது போல இந்த நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்புன்றது நம்மளுடைய வீட்டு பெண்களுக்கும் எப்படி ஒரு ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு பள்ளி இருக்கணும் ஒரு ஸ்கூல் இல்லையா நம்ம வீட்டுக்கு மொழி சிறுபான்மையார் இங்கிலீஸ்டிக் மைனாரிட்டிக்கு ஒரு பாட்னி படிக்கணும் ஒரு பயோமேக்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொன்னா ஸ்கூல் எங்க இருக்கு எல்லாமே அரசாங்கத்தின் கையில தான் இருக்கு உண்மையா சொன்னா நம்ம இணைஞ்சு இணைஞ்சு நிறைய விஷயங்கள் செய்ய முடியாது அரசாங்கம் முறப்படி பத்து பேத்துல இந்த திருமூலம் தொகுதியில நான் மூணு பேர் இருக்கேன் பத்து இட்லியில மூணே இட்லி கொடுன்னு எனக்கு நான் மூணு இட்லி கொடு அத ஒரு இட்லி எடுத்து நாளா கட் பண்ணி இந்த தூக்கி போட்டா அப்படிதான் நடந்துட்டு நம்ம பிரைவேட்டா எதையுமே நம்ம செஞ்சிடவே முடியாது இது ஒரு உதாரணம் தான் சொல்றேன் இருபத்தி மூணு வருஷமா ஒரு சிலைய கூட நம்மனால எடுத்து வைக்க முடியல அரண்மனை பெயரை மாத்திரப்போ காந்தி மியூசியமா மாத்திரப்போ நம்ம கேட்கல கடவுமன் சிலை நம்ம கொடுத்த இடத்துல நாம வச்சுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது அதே போல பண்ண திருமணநாயக்க வந்து உள்ள மாலை போட மாட்டேங்கிறாங்க எல்லா இடத்துலயும் ஸ்டேஷன்ல அங்க அங்க சின்ன சின்ன நம்ம பிள்ளைகளுக்கு பஸ்ல போறப்ப தொந்தரவு இது பண்றாங்க அது பண்றாங்கன்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு போனா நீங்க எப்ப சேர்ந்து வந்தீங்க உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய போக்கு திரும்ப இதை செய்யணும் எடுத்து பண்ணணும் சமீபத்தில் சொர்க்க வாசன் ஒரு திரைப்படம் வந்துச்சு அந்த திரைப்படத்துல ஆர்ஜே பாலாஜின்றவர் கதாநாயகனா நடிச்சிருந்தாரு அனிருத் அப்படின்றவர் தான் அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் அதாவது அவங்க அப்பா தான் ப்ரொடியூசர் அந்த படத்துல கருணாசுன்ற ஒரு ஜெயில் வாடனா நடிச்சிருக்காரு கருணாசுன்ற மனிதர் அவர் வந்து அவருடைய பெயர் வந்து கட்டபொம்மன் கருணாஸ் பெயர் கட்டபொம்மன் அங்க ஜெயில இருக்க கைதிகள் இருக்காங்களா கொல குற்றவாளிகள் எல்லாரும் ஏ கட்டபொம்மா வாடா டேய் கட்டபொம்மா சரக்கு வாங்கிக்கோடா டேய் கட்டபொம்மா கால அமுக்குடா பேரு கட்டபொம்மனா ஆனா அவளை எப்படி யூஸ் பண்றாங்க ஜெயில் வாடனா ஆனா கையா முக்கிய கால முக்கிய சரக்கு வாங்கி கொடுன்னு சொல்லி அப்பதான் நான் பார்த்தேன் படத்துக்கு போனேன் இதை பார்த்த உடனே தாங்க முடியல எப்படியே விட்டுட்டே இருந்த ஆகாதுன்னு சொல்லி மதுரை ஹைகோர்ட்ல போய் ஒரு ரிட்ட போட்டு பேர் இந்த படத்துல கட்டபொம்புற பேர தூக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகிறது இருக்கு